ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சேன். ஸோ இன்றைக்கி ஆண்டவர் கமல் சாரை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி டிஃப்ரென்ஸில் நான் இங்கே இருக்கேன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் கமல் சாரை பார்த்தேன். ஸோ ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அவர் மீட் பண்ணதுனால ஒரு ஹை அவர் ரெகனைஸ் பண்ணி ஹை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை வந்து காட்டினது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்தில் அந்த கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால நம்மளால் வந்து பேச முடியல. எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒரு ஹை பாய் அப்படின்ற அந்த ரேஞ்சு தான். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ போடுற உங்கள் நான் தானே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசினாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கமல் சார் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிகழ்வுகள் நான் கமல் சாரை பார்த்து ஒரு மூணு வருஷம் ஆகியிருக்கும். பட் அப்பப்போ நான் வந்து ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன், போய் எப்படியா நின்றுக்கிட்டு சார் சார் அப்படின்ட்டு. பட் ஒரு லாஸ்ட்டாக ரெண்டு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்கலை, ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன்னா அது ரொம்ப அதாவது ரொம்ப தூரத்தில் இருந்தார் கமல் சார். இந்தியன் இதுக்கு ஒரு வட்டம் போயிருந்தேன். ஆனால் இப்போ ரொம்ப கிட்டக்க இருந்ததுனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து என்னால் வந்து உணர முடிஞ்சிச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை நான் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமல் சாருக்காக இவ்வளோ பேர் உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேடையில் இருக்கிறவங்களும் இல்லை கீழே இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டும் பொழுதும் லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணது, இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது என்னால். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மொமெண்ட் இன்றைக்கி வந்து எனக்கு இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ யார் யாரெல்லாம் நீங்கள் வந்திருந்தீங்க, என்னை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் முன்னாடியே தான் இருந்தேன், கமல் சாருக்கு முன்னாடியே தான் நான் வந்து நின்றுட்டு இருந்தேன் அப்படிங்கிறது தான். சரி, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு ப்ராஜெக்ட் எழுதிட்டு இருக்காருல்ல, அது வந்து ஹாலிவுட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனுடைய இதுக்கு முன்னாடி நீங்கள் நடந்த நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணுது. ஏன்னா கமல் சார் வந்து இந்த ஆர்கேஎஃப்ஐயில் சிங்கீதம் சீனிவாச ராவ் அப்புறம் சினிமாட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருந்தார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போது நம்ம மெக்சிகன் டைரக்டர் ஒருத்தர் அல்ஃபன்சோ குரான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்திருந்தார். அதில் வந்து பயங்கரமாக வந்து டிஸ்கஷன்லாம் போச்சு. ஸோ அவர் கிராவிட்டி படத்தோடைய இயக்குனர். கிட்டத்தட்ட அவர் பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், சரியா? அதுவும் வந்து எவ்வளோ அவார்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆஸ்கார் இருக்குது அவருக்கு, ஏழு பஃப்டா வச்சுருக்காரு, மூணு கோல்டன் குளோப் இருக்குது. இவ்வளோ பெரிய இயக்குனர் எது திடீர்னு வரணும் இங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சர்க்கிள்குள்ளே தான் அடங்கும். ஸோ ஏதோ ஒன்று கமல் சார் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அது வந்து நான் தான் அஃபிஷியலாக ஃபஸ்ட்டே சொல்கிறேன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி அது வந்து ஒரு பேன் வேர்ல்டு ப்ராஜெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதை நான் சொல்கிற அளவுக்கு பிலீவ் பண்ண மாட்டீங்க யாருமே. பட் அது அறிவிப்பு வந்தோடனே தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கணிக்கிறேன் அப்படி, அது இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகே, ஸோ அது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இன்னைக்கு இன்னொரு நிகழ்வு நடந்தது. கமல் சார் ரெண்டு நிகழ்வுகள் இன்னைக்கு வந்து இருந்தார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐசிசிஐ ஈவெண்ட்டு, அது வந்து நடந்தது. ஒரு அதுலேயும் வந்து த்ரிஷா அவர்கள்லாம் வந்து போயிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேறு லெவலில் கமல் சாருடைய ஸ்பீச், அதாவது அவர் ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைக்கிறாரு. அந்த ரெக்வஸ்ட்டை உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எடுத்துட்டு நான் வந்து முதல்வர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்றார். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பாண்டிங் வந்து இருந்தது பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, அந்த ஸ்டேட் ஒரு டேக்ஸ் வந்து போடுவாங்க சினிமாவுக்கு. ஸோ அந்த டேக்ஸை வந்து என்டர்டெயின்மெண்ட் ஒரு டேக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து குறைங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அது உடனே உதயநிதி வந்து எடுத்துட்டு அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் வந்து த்ரிஷா அவர்கள் கமல் சாரை பற்றி பேசும் பொழுது ரொம்ப மிகைப்படுத்தி வந்து பேசினாங்க. அதுவும் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா jack of all trades and master of all of them அப்படின்ற மாதிரி. அதாவது எல்லாத்துக்கும் அவர் தான் மாஸ்டரு. இப்போ வரைக்குமே இவ்வளோ தூரம் வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலைஞனாக நான் வந்து பார்க்குறேன். நாங்களாம் வந்து இப்போயே டயர்ட் ஆகிட்டோம். பட் Kamal Haasan அப்படின்ற அந்த ஒரு பேர் வேற லெவல். அதெல்லாம் வந்து யாராலையும் வந்து என்னன்னே கூட நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் வந்து உழைப்பு, அவர் வந்து ஸ்பான்டேனியஸாக அவர் பண்ணுற சில விஷயங்கள். நான் மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், இன்னமும் அவர் வந்து அந்த டெடிக்கேஷன் அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி த்ரிஷா வந்து பேசியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தாம் தக்லைஃப் பற்றி கமல் சார் சொன்ன விஷயம் வந்து செமையாக இருந்தது. அதாவது தக்லைஃப் நீங்கள் எப்படி நினைப்பீங்க, நாயகன் படத்தப்பையும் இப்படிதான் கேட்டீங்க, நல்லவரா கெட்டவரான்ட்டு. பட் நாங்கள் சொன்னோம் அந்த மாதிரி ரெண்டு கலந்ததுன்ட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறோம், குட் அண்ட் ஈவில் அப்படின்ற மாதிரி. நமக்கே ஒரு ஆச்சரியம் பண்ண வச்சிட்டாங்க. ஸோ என்ன அப்படிங்கிறது தெரியல தக் லைஃப். ஸோ ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் நான் பண்ணலைங்க. ஓகே, படம் பக்காவாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். சரியா? ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பேசணும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கி ஆழ்வார்பேட்டை அதிர்ந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்க? கமல் சாருடைய ஸ்பீச் மூணு பாயிண்ட் த்ரீ பாயிண்ட். எப்பா இப்போ பாராளுமன்றத்தில் நம்ம குர குரல் வந்து ஒலிக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் எல்லாரும் தயாராகுங்க, அடித்து தூக்க போகிறோம். முதலமைச்சருக்கு அடுத்து போட்டி வேற கொய்யால எவனும் கிடையாது, நான் தாண்டா அப்படின்ற மாதிரி. அப்புறம் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பஞ்சு. ஏன்னா விஜய் எதிர்ப்பு அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா ரசிகர்கள் வேற வாக்காளர்கள் வேறங்கிறத நான் இத்தனை வருஷம் கழித்து புரிஞ்சுக்கிட்டேன். ப்ளஸ் அந்த இருபது வருஷம் முன்னாடி நான் அரசியலுக்கு வந்திருக்கணும், அதான் என்னுடைய தோல்வி. நான் இப்போ இருக்கிறது தோல்வி கிடையாது. கடைசி ஒருத்தன் மக்கள் நீதி மய்யத்தில் இருந்தால் கூட அதுவே ஒரு வெற்றி. எனக்கு கட்சி வந்து போயிடுச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் நம்பக வந்து பண்ணவே இல்லை. அதே மாதிரி மாணவர்கள் அவங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது இந்த கட்சியில். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் சொன்னார், அதில் தான் எல்லாம் விட விடத்து போயிட்டாங்க. என்ன அப்படின்னா தமிழ் மொழி அப்படின்றத எந்த கொம்பனாலையும் அழி கண்டிப்பாக அழிக்க முடியாது. இந்தி திணிப்பு எந்த திணிப்பு இருந்தாலும் ஒய்யால ஓடுறா அப்படின்ற மாதிரி அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருந்தார். ஸோ ரொம்ப ஒரு ஃபயரான ஒரு ஸ்பீச் ஆஃப்டர் லாங் டைம் அப்படிங்கிறது தான். அவருடைய தோல்வியை அக்செப்ட் பண்ணாலும் அவர் வந்து அவருடைய தோல்வியை எப்படி அக்செப்ட் பண்ணுறாருன்னா, இருபது வருஷம் முன்னாடி நான் வந்திருந்தா தமிழ்நாட்டையும் நான் மாற்றுவேன், அடுத்து இந்தியாவையும் நான் மாற்றிருப்பேன். இப்பயும் ஒன்று கெட்டு போல கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம், first we can change Tamil Nadu and then India அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக வந்து சொன்னார். ஸோ இப்போ கூட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டி தான் கொண்டிருக்கிறார். நீங்கள் அங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், சொம்படிக்கல அங்கே போய். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கற்றுக்கலாம். என்ன அப்படின்னா, இங்கே சர்வை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சில வியூகங்கள் ஆண்டவர் அவர்கள் அமைத்திருக்கிறார் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. ஸோ அது என்ன வியூகங்கள், அது நகர்வுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நானும் உங்களை மாதிரி பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? இது ஒரு இது. ஆனால் இன்றைக்கி செம்ம ஸ்பீச்சு, வேறு லெவல். அடுத்து ஆர்கேஎஃப்ஐலேருந்து ஒரு படம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. Hidayat director of R D X Nahas Hidayat அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், ஆர்டிஎக்ஸ் படத்தோடைய டைரக்டர் அவர். ஸோ அவரோட பேச்சுவார்த்தை போகுது இப்போ அடுத்து ஆர்கேஎஃப்ஐயில் அந்த படம் தான் ஃபைனல் ஆக போகுதுன்ற மாதிரி ஒரு பேச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆக்ட்ரஸ் சாந்தி கிருஷ்ணா அவர்கள், ஒரு பக்கம் கமல், இன்னொரு பக்கம் ஃபகத் ஃபாசில், ஒரு பக்கம் கமல், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சு வச்சு பார்த்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க எவங்கனாலும் போட்டி போடுறா, எனக்கு க்ரஷ் வந்து கமல் தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. கமல் சார் தான் பெஸ்ட்டே அப்படின்ற மாதிரி. So that is very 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 good, acceptable. அதாவது அவங்க வந்து கடைசி வரைக்கும் அதை விட்டு கொடுக்காம விளையாண்டது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேற லெவல். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் அப்படியே மாற்றிடுவாங்க. பட் இவங்க கடைசி வரைக்கும் கமல் தான். மோகன்லால் மேலே கூட வந்து கொஞ்சம் இருக்குது, பட் இருந்தால் கமல் தான், விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து சங்கர் டைரக்டர் இந்தியன் த்ரீ ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் இப்போ அவர் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை வந்து பண்ணியிருக்காங்க. அதில் பத்து புள்ளி பதினோரு கோடி ரூபாய் சொத்து முடக்கம், அதாவது அசையா சொத்துக்கள் சங்கர் சார் வந்து அதாவது அதை ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு மீறி அவர் வந்து சேர்த்துருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் என்னப்பா இந்தியன் தாத்தா லஞ்சம் கொஞ்சம் முத குத்தே ஒன்றா தான் குத்திருக்கணும் போலேன்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரில. என்னடா அது சங்கருக்கு வந்து சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து செல்வராகவன் அவர்கள் நேற்று ஒரு சீண்டிய ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம்ல, அதாவது கமல் சார் பேசின அந்த விஷயத்துக்கு அவருடைய படத்தை தான் பேசினார்னு சொல்லிட்டு அவர் ரஜினிகாந்தோட டைலாக்லாம் போட்டு, அது சும்மா நான் வந்து எதுவும் படம் பண்ண மாட்டேன் கிடைக்க மாட்டேங்கிற விரக்தியில் போட்டது, it's not for Kamal sir அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழுந்துட்டாப்புல. ஸோ ஒன்றும் கிடையாது பிரச்சனை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ that எத்தனை பேர் வந்திருந்தீங்கன்னு பார்ப்போம். ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.